அமைச்சர் மாண்புமிகு ஐயா சேகர்பாபு அவர்கள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஆரம்பத்தில் பணியாற்றினார். இவர் பகுதியில் இவர் கட்சி பணியை ஆற்றிய விதம் தலைமை ஜெயலலிதா அம்மையாருக்கு பிடித்து போக இவருக்கு முக்கியமான பொறுப்புகள் வழங்கப்பட்டன. வடசென்னை மாவட்ட செயலராகவும் இருந்தார். கட்சியிலும் முக்கியத்துவம் பெற்று விளங்கினார். அதற்கு காரணம் தீவிரமாக கட்சி பணியாற்றி மக்களிடம் அவர் சார்ந்த பகுதிகளில் நன்மதிப்பை பெற்றிருந்தார். இது ஜெயலலிதா அம்மையாருக்கு பிடித்து போக இவருக்கு சட்டமன்றத்தில் போட்டியிட வாய்ப்பளித்தார் ஜெயலலிதா அவர்கள். இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் இவர் முதன் முதலில் போட்டியிட்டார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக போட்டியிட்டு எழுபத்தி நான்காயிரத்து எண்ணூத்தி எண்பத்தெட்டு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் எஸ் பி சற்குண பாண்டியன் நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஆறு வாக்குகள் மட்டுமே பெற்று தோல்வியடைந்தார். இதில் சேகர்பாபு அவர்கள் பெற்ற வாக்குகள் ஐம்பத்தி எட்டு புள்ளி நாற்பத்தி மூன்று சதவிகிதம். சற்குண பாண்டியன் அவர்கள் பெற்ற வாக்கு விகிதம் முப்பத்தி ஏழு புள்ளி பத்து சதவீதம். இவருக்கு பின்னால் மூன்றாவது இடத்தில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் என் மனோகரன் அவர்கள் மூவாயிரத்தி அறுநூத்தி இருபத்தோரு வாக்குகள் மட்டுமே பெற்று தோல்வியடைந்தார். இவ்வாறு தான் போட்டியிட்ட முதல் சட்டமன்ற தேர்தலிலேயே மாபெரும் வெற்றியை பெற்றவர் ஐயா சேகர்பாபு அவர்கள். அதன் பிறகு இரண்டாயிரத்தி ஆறு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் வந்தது. அப்போதும் ஜெயலலிதா அம்மையார் அவருக்கு எம்எல்ஏ சீட் கொடுத்தார். அதிமுக சார்பாக போட்டியிட்ட இவர் இந்த முறை இன்னும் கூடுதலாக எண்பத்தி நான்காயிரத்தி நானூற்றி அறுபத்தி ரெண்டு வாக்குகள் பெற்றார். அதாவது ஐம்பது புள்ளி முப்பத்தி ஆறு சதவீத வாக்குகள் பெற்று மாபெரும் வெற்றியை பெற்றார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட இந்திய தேசிய காங்கிரஸ் வேட்பாளர் ஆர் மனோகர் அறுபத்தி ஆறாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது வாக்குகள் பெற்றார். முப்பத்தி ஒன்பது புள்ளி ஐம்பத்தி ஒன்பது சதவீத வாக்குகள் பெற்று தோல்வியடைந்தார். மூன்றாவது இடம் பிடித்த தேசிய முற்போக்கு திராவிட கழக வேட்பாளர் பி முகமது ஜான் அவர்கள் பதினோராயிரத்தி எழுநூத்தி பதினாறு வாக்குகள் பெற்று ஆறு புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது சதவீத வாக்குகள் பெற்றார். பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர் நான்காவது இடத்துக்கு தள்ளப்பட்டார். வேட்பாளர் கே பி பிரேமானந்த் அவர்கள் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி எட்டு வாக்குகள் மட்டுமே பெற்றார். இது ஒன்று புள்ளி பதினோரு சதவீத வாக்காகும். இவ்வாறு தன்னை எதிர்த்து போட்டியிட்ட அனைத்து கட்சி வேட்பாளர்களின் பின்னுக்கு தள்ளி மாபெரும் வெற்றியை பதிவு செய்தவர் ஐயா சேகர்பாபு அவர்கள். இவர் போட்டியிட்ட இந்த தொகுதி சென்னையின் முக்கியத்துவம் பெற்ற தொகுதியான ஆர் கே நகர் தொகுதி. இந்த தொகுதிதான் பிற்காலத்தில் ஜெயலலிதா அம்மையார் போட்டியிட்டு மாபெரும் வெற்றி பெற்ற தொகுதி. அதே போன்று டிடிவி தினகரன் அவர்கள் குக்கர் சின்னத்தில் போட்டியிட்டு மாபெரும் வெற்றியை பெற்ற தொகுதி. அந்த தொகுதிக்கு முன்னால் அதிக செல்வாக்கு பெற்று விளங்கியவர் ஐயா சேகர்பாபு அவர்கள்.
இரண்டு முறை அந்த தொகுதியில் போட்டியிட்டு மாபெரும் வெற்றி பெற்று அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளராக போட்டியிட்டு எம்எல்ஏ ஆனவர் சேகர்பாபு அவர்கள். அதன் பிறகு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமை மீது கருத்து வேறுபாடு ஏற்பட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தில் தன்னை இணைத்துக் கொண்டார். திமுக சார்பாக கடுமையாக பணியாற்றினார் அந்த தொகுதியில். இதனால் அவருக்கு திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு நடைபெற்ற தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் அவருக்கு எம்எல்ஏ சீட்டு வழங்கப்பட்டது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக ஆர் கே நகர் தொகுதியில் வெற்றிவேல் நிறுத்தப்பட்டார். திமுக சார்பாக PK sekarbabu நிறுத்தப்பட்டார். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக இரண்டு முறை மாபெரும் வெற்றி பெற்ற சேகர்பாபு இப்போது திமுக சார்பாக போட்டியிட வேண்டிய சூழல் வந்தது. பெரிய எதிர்பார்ப்புக்கு இடையில் அதிமுக வேட்பாளர் பி வெற்றிவேல் அவர்கள் எண்பத்தி மூன்றாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஏழு வாக்குகள் பெற்று மாபெரும் வெற்றியை பெற்றார். இவர் பெற்ற இந்த வெற்றி வாக்கு சதவிகிதம் ஐம்பத்தி ஒன்பது புள்ளி நான்கு சதவீதமாகும். இவரை எதிர்த்து போட்டியிட்ட திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் ஐயா சேகர்பாபு அவர்கள் ஐம்பத்தி இரண்டாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ரெண்டு வாக்குகள் பெற்றார். முப்பத்தி ஏழு புள்ளி ஜீரோ ஒரு சதவீதமாகும். மூன்றாவது இடம் பிடித்த பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர் கே ஆர் விநாயகம் அவர்கள் வெறும் ஆயிரத்தி முன்னூறு வாக்குகள் மட்டுமே பெற்றார். இது ஜீரோ புள்ளி தொண்ணூத்தி ரெண்டு சதவீத வாக்குகளாகும். இவ்வாறு அதிமுக சார்பாக இரண்டு முறை வெற்றி பெற்ற ஐயா சேகர்பாபு அவர்கள் திராவிட முன்னேற்ற கழக சார்பாக போட்டியிட்டு தோல்வியை தழுவினார். அதற்கு காரணம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் வெற்றிவேல் அவர்கள் அந்த பகுதிகளில் தனி செல்வாக்கு பெற்றவராக விளங்கினார். மக்கள் மத்தியிலும் மாபெரும் முக்கியத்துவம் பெற்றவராக விளங்கினார். ஆர் கே நகர் தேர்தலில் டிடிவி தினகரன் குக்கர் சின்னத்தில் வெற்றி பெறுவதற்கு வெற்றிவேல் அப்போது காரணமாக இருந்தார். அதற்கு முன்பு அவர் அந்த பகுதியில் செல்வாக்கு பெற்று விளங்கினார் என்பதற்கு எடுத்துக்காட்டுதான் எண்பத்தி மூவாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஏழு வாக்குகள் பெற்று அங்கு ஆளுமையாக செயல்பட்ட PK sekarbabu அவர்களை தோற்கடித்தார். அதன் பிறகு இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் வந்தது. அந்த முறையும் திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக திரு PK sekarbabu அவர்களுக்கு சீட்டு கொடுக்கப்பட்டன. ஆனால் இந்த முறை ஆர் கே நகரில் இல்லாமல் துறைமுகம் தொகுதியில் கொடுக்கப்பட்டது. இந்த முறை திரு ஜெயலலிதா அவர்கள் ஆர் கே நகர் தொகுதியில் போட்டியிட்டார். துறைமுகம் தொகுதியில் போட்டியிட்ட திரு சேகர்பாபு அவர்கள் நாற்பத்தி இரண்டாயிரத்தி எழுபத்தோரு வாக்குகள் பெற்று மாபெரும் வெற்றியை பெற்றார். இவர் பெற்ற இந்த வாக்கு சதவிகிதம் நாற்பது புள்ளி முப்பத்தி ஆறு சதவிகிதமாகும். இவரை எதிர்த்து போட்டியிட்ட அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் கே எஸ் ஸ்ரீனிவாசன் அவர்கள் முப்பத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஐந்து வாக்குகள் பெற்று சேகர் பாபுவை விட குறைந்த அளவு வாக்கு வித்தியாசத்தில் தோல்வியடைந்தார். இவர் பெற்ற வாக்கு சதவிகிதம் முப்பத்தி ஐந்து புள்ளி எழுபத்தி இரண்டு சதவிகிதமாகும்.
மூன்றாவது இடம் பிடித்த பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர் கிருஷ்ணகுமார் நதானி அவர்கள் பதிமூன்றாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஏழு வாக்குகள் பெற்றார். இவர் பெற்ற வாக்கு சதவீதம் பனிரெண்டு புள்ளி எண்பத்தி ஒரு சதவிகிதமாகும். இந்த தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி முன்பு வாங்கிய வாக்குகளை விட சற்று அதிகமாகவே வாங்கியிருந்தது. நான்காவது இடம் பிடித்த எஸ்டிபி எஸ் அமீர் ஹம்சா அவர்கள் நான்காயிரத்தி நூற்றி அறுபத்தோரு வாக்குகளும் நோட்டாவுக்கு இரண்டாயிரத்தி நூற்றி ஒரு வாக்குகளும் பதிவு செய்திருந்தன. மதிமுக வேட்பாளர் பி முராத் புகாரி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வாக்குகளும், பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளர் ஆர் சுரேஷ்குமார் அவர்கள் ஆயிரத்தி பதினோரு வாக்குகளும், என்டிகே அன்வர் பேக்கி அவர்கள் தொள்ளாயிரத்தி இரண்டு வாக்குகளுமே பெற்றிருந்தனர். இதில் இவர் அனைவரையும் பின் தள்ளிவிட்டு திமுக வேட்பாளர் சேகர்பாபு அவர்கள் முதலிடத்துக்கு வந்து நாற்பத்தி இரண்டாயிரத்தி எழுபத்தொரு வாக்குகள் பெற்று மாபெரும் வெற்றியை பெற்றார். திராவிட முன்னேற்ற கழகத்தில் தனக்கான செல்வாக்கை பதிவு செய்த சேகர்பாபு அவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டும் தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட சீட் வழங்கப்பட்டன. அந்த தேர்தலில் மீண்டும் அவர் துறைமுகம் தொகுதியிலே போட்டியிட்டார். PK sekarbabu அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக போட்டியிட்டு ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி பதினேழு வாக்குகள் பெற்று மாபெரும் வெற்றி பெற்றார். இவர் பெற்ற வாக்குகளின் சதவிகிதம் ஐம்பத்தி எட்டு புள்ளி எண்பத்தி எட்டு சதவீதமாகும். இரண்டாம் இடம் பிடித்த பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர் வினோத் பி செல்வம் அவர்கள் முப்பத்தி இரண்டாயிரத்தி நாற்பத்தி மூன்று வாக்குகள் பெற்று இரண்டாம் இடம் பிடித்தார். இவர் பெற்ற வாக்கு சதவிகிதம் முப்பத்தி ஒன்று புள்ளி எண்பத்தி ஒரு சதவிகிதமாகும். மூன்றாவது இடம் பிடித்த எம் என் எம் கட்சி வேட்பாளர் ஏ ரமேஷ் அவர்கள் மூவாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி மூன்று வாக்குகள் பெற்றார். இவர் பெற்ற வாக்குகளின் சதவிகிதம் மூன்று புள்ளி எழுபத்தி நான்கு சதவிகிதமாகும். நான்காம் இடம் பிடித்த என்டிகே கட்சியின் வேட்பாளர் எம் அகமத் ஃபாசில் அவர்கள் மூவாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஏழு வாக்குகள் பெற்று மூன்று புள்ளி முப்பத்தி மூன்று சதவீத வாக்குகளை பெற்றார். இந்த தேர்தலில் நோட்டாவிற்கு தொள்ளாயிரத்தி பதிமூணு வாக்குகள் வழங்கப்பட்டன. இவ்வாறு அரசியலில் மாபெரும் வெற்றியை பெற்ற சேகர்பாபு அவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு மாநில அமைச்சர் பதவி கொடுக்கப்பட்டது. இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சராக பொறுப்பேற்ற இவர் அந்த துறையில் தீவிரமாக பொறுப்புடன் செயல்பட்டு வருகிறார் என்ற பெயரும் அவருக்கு உண்டு. மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் சேகர்பாபு அவர்கள் வடமாநிலத்தவர்கள் பல ஆண்டுகளாக கட்சிக்கு வாக்களிக்காவிட்டாலும் மாநிலத்தில் உள்ள வடமாநில மக்களுக்காக ஆளும் திராவிட முன்னேற்ற கழகம் பாடுபடும் என்று கூறினார். ஆளும் திராவிட கட்சிகளால் வட இந்தியர்கள் பணக்காரர்களாக வளர்ந்தாலும் அவர்கள் இன்னும் பாஜக கட்சிக்கு வாக்களித்ததாக அவர் கூறினார். வட இந்தியர்களை தமிழக மக்களாகவும் அவர்களில் ஒருவராகவும் தனது கட்சி பார்க்கிறது என்றும் அவர் கூறினார்.
சேகர்பாபு அவர்கள் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து தமிழகம் முழுவதும் ஆக்கிரமிக்கப்பட்ட கோவில் நிலங்களை மீட்க நடவடிக்கை எடுத்தார். ஜூலை மாதம் இரண்டாயிரத்தி இருபதில் இந்து மகாசபா தலைவரால் சட்டவிரோதமாக ஆக்கிரமிக்கப்பட்ட நிலத்தை அவர் மீட்டெடுத்தார். அவரது மந்திரி தலைமையின் கீழ் முதல்வர் மு க Stalin அவர்கள் ஹெச்ஆர்சிஇ நிர்வகிக்கும் கோவில்களுக்கு பிராமணர்கள் அல்லாத அர்ச்சகர்களை நியமிக்கப்பட்டனர். அனைத்து ஜாதியினரும் கோவில்களில் அர்ச்சராக ஆகலாம் ஆக வேண்டும் என்பது பெரியாரின் கனவு என்றும் அதை நனவாக்கிய முன்னவர் முதல்வர் மு கருணாநிதி என்றும் சேகர்பாபு பேசினார். இவ்வாறு அரசியலில் படிப்படியாக உயர்ந்து இன்று அமைச்சராக திறன்பட செயல்பட்டு வருபவர் ஐயா PK sekarbabu அவர்கள்.